Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து பேக்கிங் ஒர்க் வந்து சாட்டர்டே நைட்டு தான் வந்து முடித்தோம். ஃப்ரீ சீடு நம்ம ரெகுலராக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ நமக்கு வந்து செல்ஃப் கவர் அட்ரஸ் அனுப்பி தரக்கூடியவங்களுக்கு நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து நான் வந்து போட்டு விடுவேனே தவிர, நீங்கள் இது வேணும் அது வேணும்னு கேட்டால் எனக்கு அப்படியே ஒவ்வொரு கவர்லேயும் அது வேணும் இது வேணும்னு பார்த்து பார்த்து போடுறதுக்கு எனக்கு டைம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் அதில் என்னைய வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் ஃப்ரீ சீட் கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து நானாக ஒரு பதினஞ்சு சீடு எடுத்து வச்சுக்குவேன், என்கிட்ட இருக்குது, அதை வந்து ரெகுலராக போட்டு விட்டுட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்னும் வாங்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக புதுசாக இதை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய நம்பர் வந்து நம்மளோட சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை எடுத்துகிட்டு எனக்கு கவர் அனுப்புனீங்கன்னா என்கிட்ட இருக்குதா உங்களுக்கு அனுப்புவேன். உங்களுக்கு அது எது தேவையோ எடுத்துகிட்டு தேவையில்லாததை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரீயாக எப்போதும் இதை இந்த மாதிரி பாரம்பரியமான விதைகளை வந்து நம்ம பர பரவலாக்கம் செய்துக்கிட்டே வரணும். அந்த பணியில் நீங்களும் ஈடுபட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். ஸோ புதுசாக இதை Jaya's Garden சேனலை பார்க்குறவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த கவர் வந்த உடனே உங்களுக்கு ஃப்ரீ சீட்ஸ் அனுப்பி விட்றேன், சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து நீங்கள் அஞ்சு ரூபா செலவு பண்ணி அனுப்புகிறீங்க பார்த்தீங்களா, பத்து ரூபாயா பத்து ரூபா செலவு பண்ணி அனுப்புகிறீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க உங்களுக்கு நான் பதினஞ்சு சீடு போட்டு விட்ருவேன். நீங்கள் அதை வளர்த்து அதுக்கப்புறம் விதைகள் எடுத்து அதிலேருந்து நீங்கள் நிறைய உருவாக்கிக்கணுங்க, சரிங்களா? அதனால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உறவுகள் ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக அப்படிங்கிற மாதிரி நம்ம விதைகள் ஃப்ரீயாக வாங்குற மாதிரி அடுத்தவங்களும் வாங்கணும் இல்லையா? அதுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இயற்கைக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி. அது மூலமாக நமக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை இன்னிலிருந்து நீங்கள்லாம் துவங்கி கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்முடைய சேனலை ஒருத்தருக்காவது அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக எல்லா உறவுகளும் இந்த மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும், சரிங்களா? Okay friends.